கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சகரியா எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 7வது வசனம். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அது கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். அப்போ பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? பாருங்க, கிருபை உண்டாவதா என்றால் தகுதியற்றவர்கள் மேல் தேவன் காட்டுகிற தயவு தான் அந்த கிருபை. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நீங்க எல்லாம் அப்படி சொல்ல போறீங்களா? கிருபை உண்டாவதா, கிருபை உண்டா, ஆர்ப்பரிங்க, அறிக்கையிட்டு வாங்க. தகுதி இல்லாததெல்லாம் உங்களை தகுதிப்படுத்திடுவார். பெரிய வீட்டில் வாசம் பண்ண தகுதி இருக்காது, சகல உடைமைகளோடு கூட வீட்டை கொடுத்து உங்களை தகுதிப்படுத்துவார். பெரிய இடத்துல திருமணத்தை அமைத்து தர தகுதி இருக்காது, தகுதிப்படுத்துவார். இந்த சபையில் உள்ள பிரச்சனை எப்படி தீருமோ அது தீர்த்து உங்களை அமைதிப்படுத்தி தகுதிப்படுத்திடுவார். எப்படி இந்த சபையை கட்ட போகிறோம் நான் சொல்லி, அதை விட பெரிய சபையாய் தந்து, நீங்கள் 10 சென்ட் வாங்குற இடம்னு நினச்ச 1 ஏக்கரை தந்து உங்களை தகுதிப்படுத்துவார். அதாங்க கிருபை உண்டாவதா, கிருபை உண்டாவதா என்று சொல்லும்படி 6வது வசனம் செருபாபேலுக்கு சொல்லப்பட்ட கர்த்தர் வார்த்தை என்னென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் ஆவியினாலே. இதெல்லாம் நான் சொன்ன இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கர்த்தருடைய ஆவியினால் உங்களுக்கு உண்டாகும். உங்க வீடு கிருபையின் வீடாயிருக்கும். அதனால்தான் யோசேப்பு அவனுக்கு மேல கிருபை வைத்தவர் சிறைச்சாலையில கூட கிருபையை கொடுத்தார். தலைவனாய் இரண்டாவது அதிபதியாய் உயர்த்தினார். உங்களுக்கு அப்படி கிருபை கொடுப்பார். தாவீதிட்டிருந்து கிருபை எடுத்தார், எடுக்கல. சவுலிட்டிருந்து கிருபை எடுத்தார், தாவீதுகிட்ட கிருபை வைத்தார். அவர் சொல்றார், சவுலிட்டிருந்து எடுத்தது போல நான் உனக்கிட்ட இருந்து உன் சந்ததிகிட்ட கிருபை எடுக்க மாட்டேன். உங்க சந்ததிகிட்ட தெய்வ கிருபை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க சிங்காசனத்துல இருந்துட்டு இருந்திருப்பாங்க. கிருபையினால் சிங்காசனம் உறுதிப்படும். தோத்திரம் பண்ணிக்கிட்டே வாங்க, கிருபை உண்டாகும். கிருபையினாலே உங்களுடைய பிள்ளைகள் உன்னத இடத்துல இருப்பார்கள். எங்கள் தகப்பனே, கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிக்கும்படி, மகிழ்ச்சியாய் கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறும்படி ஆண்டவர் இரக்கம் புரிய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.